இயேசு உங்களை நேசிக்கிறார். Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் 102ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. ஆமென். சீயோன் என்பது பரிசுத்தமுள்ள ஸ்தலம். என் தேவன் வாசமாயிருக்கிற பரிசுத்தமுள்ள ஸ்தலம் தான் சீயோன். அந்த சீயோனிலே வாசமாயிருக்கிற, கர்த்தருடைய பரிசுத்த நகரத்திலே வாசமாயிருக்கிற ஜனங்கள் தான் நாங்கள். இந்த வசனத்தில் ரெண்டு வகையான அர்த்தங்கள் இருக்குது. ஒன்று, கர்த்தருடைய வருகைக்கான காலம் சமீபித்து விட்டது என்று உணர்த்துகிற ஒரு வசனம். இரண்டாவது, அநேக நாட்கள் போராட்டத்தோடு பிரச்சனைகளோடு இருக்கிறீங்களா? இவ்வளவு நாட்கள் கடந்து விட்டது, ஒரு நன்மையுமே நடக்கலை, தேவன் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். கர்த்தர் சொல்கிறாரு, உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் உன்னுடைய போராட்டங்களுக்கும் ஒரு முடிவு வந்து விட்டது. தயை செய்கிற அந்த காலம் வந்துருச்சு, அந்த குறித்த நேரமும் வந்து விட்டது. இனி பயப்பட தேவையில்லை, கர்த்தர் குறித்த காலம் வந்து விட்டது. உங்களுக்கான காரியத்தில் கர்த்தர் தயை செய்வார், பயப்பட வேணாம். இந்த வசனத்தை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அதிசயம் செய்வார், அற்புதம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். ஆமென். God bless you.